காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் தலைவருக்கு ஐநா அஞ்சலி, புறக்கணித்த அமெரிக்கா. ஹெலிகாப்டர் விபத்தில் கொல்லப்பட்ட ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் அஞ்சலி செலுத்துவதை அமெரிக்கா புறக்கணிக்கும் என்று அமெரிக்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். 193 உறுப்பினர்களை கொண்ட ஐநா பொதுச்சபையானது அவர்கள் இறக்கும்போது எந்த ஒரு உலக தலைவர் பதவியில் இருந்தாரோ அவருக்கு அஞ்சலி செலுத்த பாரம்பரியமாக கூடுவது வழமையாகும். இத்தாலியின் G7 உச்சிமாநாட்டில் எர்டோகன் பங்கேற்பு. இத்தாலியில் நடைபெறவுள்ள G7 உச்சிமாநாட்டில் விருந்தினர் பட்டியலில் துருக்கிய ஜனாதிபதி தைப் எர்டோகன் பெயரை ரோம் அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இந்த வாரம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யானும் கலந்து கொள்வார் என்று இத்தாலி கூறியது. America, Britain, Canada, France, Germany மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளையும் உள்ளடக்கிய G7 அமைப்பின் சுழலும் தலைமை பதவியை இந்த ஆண்டு இத்தாலி கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய படைகள் கார்கிவ் மீது ஏவுகணை தாக்குதல். உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மீது ரஷ்ய படைகள் ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தியதில் 4 பேர் காயமடைந்தனர் மற்றும் உள்கட்டமைப்பை சேதப்படுத்தியது என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். பிராந்திய ஆளுநர் ஓலே சினிஹூபோ 8 ஏவுகணைகள் நகரத்தின் மீது ஏவப்பட்டதாக கூறினார். இது சமீபத்திய வாரங்களில் அடிக்கடி ரஷ்ய இலக்காக உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தாக்குதலை தொடர்ந்து நாடு முழுவதும் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கைகள் அமலில் உள்ளன. அமெரிக்காவின் இலக்குகளை தாக்கி அழிப்போம், ஈரான் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. இஸ்ரேலை பாதுகாக்கும் நடவடிக்கையில் அமெரிக்கா ஈடுபட்டால் பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது. அவ்வாறு செயற்பட்டால் ஈரான் பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க தளங்களையும் சாத்தியமான இலக்குகளையும் தாக்குவோம் என தெஹ்ரான் அமெரிக்காவிடம் தெரிவித்துள்ளது. காசா மீது இஸ்ரேல் போரை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் உலக நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. எனினும் தமது நாட்டின் இறையாண்மை மீது வெளிநாடுகள் தலையிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் மீது சீனாவின் தலையீடு, புதிய பொருளாதார தடைகள் குறித்து எச்சரிக்கை. உக்ரைனில் ரஷ்யாவின் போருக்கு சீனாவின் தலைமை ஆதரவு அளிப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்கா மற்றும் பிற நேட்டோ நாடுகளின் பதிலுக்கு பெய்ஜிங் மேலும் பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரித்தது. ஐரோப்பிய மற்றும் நேட்டோ நாடுகள் சீனாவின் செயல்கள் குறித்து கவலை தெரிவிக்கும் ஒரு கூட்டு செய்தியை அனுப்ப வேண்டிய அவசர தேவை என அமெரிக்க வெளியுறவுத்துறை துணை செயலர் கர்ட் காம்பெல் குறிப்பிட்டுள்ளார்.
நியூ கலிடோனியாவில் டிக்டாக் தடை நீக்கம். கலவரம் பரவுவதை தடுக்கும் முயற்சியில் விதிக்கப்பட்ட 2 வாரங்களுக்கு பிறகு நியூ கலிடோனியாவில் டிக்டாக் சமூக ஊடக செயலி மீதான தடையை பிரான்ஸ் அரசாங்கம் நீக்கியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கும் பிஜிக்கும் இடையே உள்ள தீவு கூட்டத்தில் வன்முறை வெடித்ததிலிருந்து 7 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். சீன செயலியான டிக்டாக் தவறான தகவல்களை பரப்ப பயன்படுத்தப்படுவதாக பிரெஞ்சு அரசாங்கம் முன்னர் பரிந்துரைத்தது. மேலும் அது பெய்ஜிங் மற்றும் அசர்பைஜான் நெருக்கடியில் தலையிடுவதாக குற்றம் சாட்டியது. பிரான்ஸ் பாடசாலையில் இனவாத தாக்குதல் தொடரப்பட்ட வழக்கு. பாடசாலை மாணவர் ஒருவர் தொடர்ச்சியாக இனவாத துன்புறுத்தலுக்கு ஆளான நிலையில் மாணவனது பெற்றோர்கள் வழக்கு தொடுத்துள்ளனர். ஒத்துசென் மாவட்டத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் பயிலும் வட ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த மாணவர் ஒருவரே இனவாத துன்புறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளார். அழுக்கான அராப் எனவும் ஹமாஸ் பயங்கரவாதி எனவும் மாணவன் மீது துவேசம் கக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாணவன் 5ஆம் வகுப்பு பயில்வதாகவும் மேற்படி துன்புறுத்தலை அடுத்து அவனின் பெற்றோர்கள் பாடசாலை நிர்வாகம் மீது வழக்கு தொடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய பொது தேர்தல் கலைக்கப்பட்டது நாடாளுமன்றம். பிரித்தானிய நாடாளுமன்றம் பொதுத் தேர்தலை முன்னிட்டு கலைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதில் 14 ஆண்டு காலம் ஆட்சி செய்து வரும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் அதிகாரம் முடிவுக்கு வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.